நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுக தேய்கிறது, காங்கிரஸ் கரைகிறது, விசிக வளர்கிறது. கூட்டணிக்குள்ளவே இருந்து குண்டு போட்ட நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் 3 தொகுதி கேட்டாரு, 2 தொகுதி கொடுத்துட்டாங்க. அந்த கடுப்போ என்னவோ தெரியல, மறைமுகமாக சாடி இருக்கிறாரு. அதை பற்றி தான் அந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக நான் ஒரு புகைப்படம் காட்டுறேன், அந்த புகைப்படத்தை பாருங்க. இந்த புகைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் விசிகாவுடைய வளர்ச்சியும் காங்கிரசினுடைய கரைந்து போன தன்மையும் திமுகவுடைய தேய்ந்து போன விஷயத்தும் பேசுவதற்கு காரணமாக அமைந்தது. இந்த புகைப்படத்தை பார்த்த உடனே இங்கே தெரிந்து கொள்ளலாம், காங்கிரஸுக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு 10 சீட்டு. விசிகாவுக்கு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு 2 சீட்டு. இது ஏதோ சோசியல் மீடியாவில் இருக்கிறவன் வந்து பேசலை, இதையெல்லாம் பதிவிட்டவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா விசிகாவுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் தான். ஏன்னா தேர்தலுக்கு தேர்தல் விசிகா பொறுத்த வரைக்கும் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட வளையத்துக்குள்ளவே வந்து விசிகாவை அடைத்து விடுகிறது. ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை வாங்கின தொகுதியை இந்த முறையும் அப்படியே வாங்கி விட்டது. கடந்த முறை இருந்த செல்வாக்கை விட காங்கிரஸுக்கு இப்போ எந்த அளவுக்கு செல்வாக்கு குறைந்து போய்விட்டு இருக்கிறது என்ற நிலைதான் இந்த புகைப்படமானது உங்களுக்கு காட்டியிருக்கும். அப்படி இருக்கும்போது காங்கிரஸுக்கு 10, விசிகாவுக்கு 2 என்று சோசியல் மீடியாவில் விவாதம் அதிகரித்தது. குறிப்பாக இந்த விவாதத்தை கலப்பினதே வந்து விசிகா காரங்க தான். ஆனால் நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியாவில் இருக்கிறவன் ஏதாவது அவதூறு பேசிக்கிட்டு இருப்பான், அவனுக்கெல்லாம் கள நிலவரம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பொது மேடையில் போயிட்டு அவங்க தொண்டர்களை சமாதானப்படுத்தும் விதமாக பேசியிருக்கிறாரு. அதற்கு முன்பாக சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்லிட வேணுங்க. என்னன்னா, விசிகாவுக்கு பொறுத்த வரைக்கும் 3 தொகுதி வாங்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் இருந்தது. ஏன் அந்த நிர்பந்தம் அப்படின்னு பார்க்கும்போது, விசிகாவில் புதிதாக ஒருவர் இணைந்தார், கட்சி வளர்ச்சிக்காக அவர் நல்ல நிதியை கொடுத்தாரு. அதுவும் இல்லாமல் இந்த முறை எம்பி சீட்டு ஒன்று வாங்கி கொடுங்க, பொது தொகுதியில் நான் நின்று வெற்றி பெற்று விடுகின்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு விசிகா கிட்ட டிமாண்ட் வச்சார். கட்சிக்கு நிதி கொடுத்துருக்காரு, கட்சி பதவி கொடுத்துட்டாங்க. வந்த உடனே அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு தான். லாட்ரி மார்ட்டினுடைய மரும்புள்ள எவ்வளோ வெயிட்டான ஆள், பாஜகவுக்கு 100 கோடி நிதி கொடுத்தாரு இந்த ஆதவ் அர்ஜுனுடைய மாமனார் லாட்ரி மார்ட்டின் அவர்கள். அவ்வளோ வெயிட்டு கையை விசிகாவில் இணைந்திருக்கிறது. அவரை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராவது ஆகணுமா இல்லையா? அதற்காக பொது தொகுதி ஒன்று வேண்டும் என்பதற்காக விசிகா நீண்ட நாளாக திமுக கிட்ட போராடியது. அதுவும் இல்லாமல் விசிகா பொறுத்த வரைக்கும் பொது தளத்துக்கு வர வேண்டும் என்றால் ஒரு பொது தொகுதி வேண்டும், தனி தொகுதியை தாண்டி அப்படின்னு ஆசைப்பட்டாரு. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் அதனுடைய கணக்கே வேற. எப்பொழுதும் போலவே நம்ம 25 தொகுதிகளுக்கு மேலாக உதயசூரியன் சின்னத்தில் நின்றே ஆக வேண்டும். ஏன்னா அதிகப்படியான இடங்கள்ல உதயசூரியனில் நின்றாதான் குறைந்தபட்சமாவது வந்து அதிமுகவை விட இல்லை பாஜக விட அதிக தொகுதிகள் வெற்றி பெற முடியும். அப்படி வெற்றி பெற்றால்தான் திமுக மீது மக்கள் இன்னும் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள், இந்த ஆட்சி நல்லதுதான் செய்யுது என்ற ஒரு எண்ணமானது மக்கள் மத்தியில் உருவாகும். எதிர்கட்சிகளும் பொறுத்த வரைக்கும் அடக்கி தான் வாசிப்பாங்க. என்னடா ஆளுங்கட்சிக்கு இன்னும் செல்வாக்கு குறையில போலதுடா, நாடாளுமன்ற தேர்தலில் பாருங்க தட்டி தூக்கிட்டாங்கடா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும்.
உதயசூரியன் தெரிகிற மாதிரி கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய சின்னங்கள் அவ்வளவாக மக்களுக்கு தெரியாது. அதனால உதயசூரியன் சின்னத்தில் அதிகமாக நின்னுன்னு என்பதற்காக நீண்ட போராட்டத்தை திமுக விசிகா கிட்ட நடத்திச்சு. நம்ம அண்ணனை பொறுத்த வரைக்கும் திமுக கிட்ட இருந்து எப்படியாவது 3 தொகுதி வாங்கிவிட வேண்டும் என்பதற்காக எங்கெல்லாம் பொதுக்கூட்ட மேடைக்கு போறாரோ அங்கெல்லாம் வந்து திமுகவுக்கு அரசல் புரசலாக இவருடைய நிலைப்பாடு என்ன என்பதை சொல்லிட்டு தான் இருந்தார். திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் கொள்கை நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவன் 2 தொகுதிக்கும் 3 தொகுதிக்கும் யார்கிட்டையும் போய் வாசற்படியை நின்று காத்து கொண்டு கிடக்கின்றவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தார். இதெல்லாம் திமுக உணர்ந்து கொள்ளும் என்றெல்லாம் நினைச்சாரு. ஆனால் கடைசியில் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களும் 2 பேரும் 1 to 1 நேரடியாக உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. கடைசியில் முதலமைச்சர் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் விசிகாவுக்கு என்ன உறுதிமொழி தந்தாருன்னு தெரியல. 2 தொகுதிக்கு கையெழுத்து போட்டாரு. 2 தொகுதி என்ன என்பதும் எல்லா கட்சிகளுக்கும் முன்பாகவே விசிகாவுக்கு அறிவிக்கப்பட்டு விட்டது. இப்போ விசிகான்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு சோசியல் மீடியாவில் ஒரு விளக்கம் தந்திருக்காங்க. என்னன்னா, வி என்பது விழுப்புரம், சி என்பது சிதம்பரம், விழுப்புரம் சிதம்பரம் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு தான் விசிகா கட்சி அந்த அளவுக்கு இறங்கி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்காயா மேடைக்கு மேடை வந்து பார்த்தீங்கன்னா பில்டப் பண்ணிக்கிட்டே இருந்த நீ 2 தொகுதி வாங்குறதுக்கா, அப்புறம் என்னத்துக்கு மாநாடெல்லாம் போட்டு நடத்தின அப்படின்னு சொல்லி போட்டு எல்லாரும் கிண்டல் பண்ணவாச்சு. அவங்க கட்சி தொண்டர்களும் ஏற்கனவே 3 எதிர்பார்த்துருந்தாங்க இல்லையா, இப்போ அந்த எதிர்பார்ப்பும் பொய்யா இருக்கு இல்லையா, அதனால எல்லாரையும் சமாதானப்படுத்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு அவங்க தொண்டர்கள் மத்தியில் பேசுகின்ற பொழுதுதான் விசிகாவுடைய வளர்ச்சியும் திமுகவுடைய தேய்மானத்தையும் காங்கிரசுடைய கரைந்து போன விஷயத்தையும் பற்றி எடுத்து சொல்லியிருக்கின்றார். முதல்ல காங்கிரஸ் கரைந்த விஷயத்தை அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் பேசுறாரு, கேட்டுட்டு வாங்க.
தேர்தல் களத்தில் நின்றால்தான் தெரியும். காங்கிரசுக்கு 10, விடுதலை சிறுத்தைகளுக்கு 2. லாஜிக் நல்லா இருக்கு கேட்கறதுக்கு. ஏன் காங்கிரசுக்கு 10 கொடுக்கணும்? இப்படி யோசிச்சு பாருங்க. ஆண்ட கட்சி காங்கிரஸ் கட்சி. இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களையும் ஆண்டு கொண்டிருந்த கட்சி காங்கிரஸ் கட்சி. அன்றைக்கு மாநில கட்சிகளுக்கு காங்கிரஸ் தான் பிரிச்சு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு கூட்டணியில. இன்றைக்கு மாநில கட்சிகளிடம் காங்கிரஸ் வாங்கிக்கிட்டு இருக்கு. 20-30 இடங்களில் போட்டியிடக்கூடிய தேசிய கட்சி இன்றைக்கு 10 இடங்களில் தான் போட்டியிடுகிறது. அது டிக்ளைனிங் கிராஃப் கீழே வந்துகிட்டு இருக்குது. நாம மேல போறோம், ஆனா போராடிக்கிட்டு இருக்கிறோம்.
எப்போதுமே சரி, தேர்தல் கணக்கு என்பது வெற்றியை எதிர்பார்த்து தான். எப்போதும் ஒரு கட்சிக்கு அதிகமாக தொகுதியை நம்ம ஒதுக்குறோம்னா அதனுடைய செல்வாக்கை பார்க்கணும். அந்த கட்சியில் யாரெல்லாம் கட்சிக்கு உழைக்கிறவங்க இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். தொண்டர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்க்கணும். மக்கள் மத்தியில் எவ்வளோ செல்வாக்கு இருக்கணும்னு பார்க்கணும். இதையெல்லாம் பார்க்காம அந்த கட்சி 60 ஆண்டு காலமாக ஆட்சி ஆண்டது, மாநில கட்சிகள் எல்லாம் தேசிய கட்சிக்கிட்ட வந்து பார்த்தா கையேந்தி தொகுதிகள் வாங்கிச்சு. ஆனால் இன்னைக்கு அதனுடைய கிராப் பொறுத்த வரைக்கும் கீழே இறங்கிட்டு வருது, நம்ம கிராப் பொறுத்த வரைக்கும் மேலே ஏறிக்கிட்டு இருக்குது அப்படின்லாம் சொல்லுவார். காங்கிரஸ் கரைந்துக்கிட்டு வருதுன்றது எல்லாருக்கும் தெரியும். இப்படி கிராஃப் இறங்குற கட்சிக்கு போயிட்டு திமுக 10 தொகுதி தருது, அதை நியாயப்படுத்துறீங்களா? நியாயமா இருக்குமா? அதுலேயும் பாரு, திமுகவுடைய தேய்ந்து போன விஷயத்தை நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் சொல்றாரு, அதை கேட்டுவாங்க.
2 மூணாகவில்லை என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட 2 ஒன்னாகாமல் இருக்கிறதே, அதுவே ஒரு போராட்டத்தில் கிடைத்திருக்கிற வெற்றி.
இந்த தேர்தலில், போன தேர்தலில் 24 உதயசூரியன் சின்னம் களத்தில் இருந்துச்சு. இப்போ இந்த தேர்தலில் 22 உதயசூரியன் சின்னம் தான். திமுகவுக்கு 2 குறைஞ்சிருக்கு. நாம அப்படியே ஸ்டேட்டஸ் கோல இருக்கிறோம்.
பாத்தீங்களா, போன முறை திமுக பொறுத்த வரைக்கும் 24 தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் நின்றுதான். ஆனால் இன்னைக்கு திமுக பொறுத்த வரைக்கும் 22 தொகுதியில தான் போட்டியிடுதான். திமுகவே வந்து பார்த்தீங்கன்னா தேய்ந்து போய் கீழே இறங்கி விட்டது. ஆனால் விசிக பொறுத்த வரைக்கும் ஸ்டேட்டஸ்கோ கடந்த முறை இருந்த அதையே வந்து பார்த்தா மெயின்டைன் பண்ணுது. சென்ற முறை நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு பானை சின்னம், இந்த முறை 2 பானை சின்னம். அதனால நம்ம வளர்ந்து கொண்டு வருகின்றோம் அப்படின்னு சொல்றாரு. அதுலேயும் வளர்ச்சிக்கு கூட இந்த இடத்துல போராட வேண்டியதாக இருக்கிறதாம். ஏண்டான்னா சோசியல் ஸ்டிக்மா இருக்கிறதா, சமூக சிக்கல் இருக்கிறதா. அம்பேத்கர் படம் போட்டா எவனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்க மாட்டானாம். ஒரு பிஸ்னஸ் தொடங்கி அதில் அம்பேத்கர் படம் போட்டினா கூட எவனும் உன்னை ஆதரிக்க மாட்டான் அப்படின்ற விஷயத்த சொல்றார். அதுலேயும் திமுக பொறுத்த வரைக்கும் அம்பேத்கர் படம் போட்டாவே பயப்படுது என்பதை மறைமுகமாக நம்ம அண்ணா சொல்லுவார். இப்போ தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தில் இவர் ஒரு சக்தியாக வளர்ந்து விட்டால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற சமூகங்கள்லாம் இவங்க வளர்ந்துட்டாங்களா, இவங்களுக்கு இவ்வளோ அரசியல் அதிகாரமா அப்படின்னு யோசனை பண்ணாங்கன்னா திமுகவே ஆதரிக்காம போயிடுவாங்களாம். அதனால திமுகவிலே வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் ஸ்டிக்மா இருக்கிறதா, சமூக சிக்கல் இருக்குதான். திருமாவை தூக்கி பிடிச்சா நமக்கு ஓட்டு போடுறவங்க ஓட்டு போடாத போட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு திமுக வேற நினைக்குமா. அதனால நம்முடைய வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் போராடி கொண்டு இருக்கின்றோம் சோசியல் ஸ்டிக்மா என்பதனால. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் சென்ற நாடாளுமன்ற தேர்தலை விட இந்த முறை 2 தொகுதி கம்மியாக தான் போட்டியிடுது. இந்த விஷயங்கள்லாம் கணக்கிட்டு பாருங்க, உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அதாவது வெளியே உட்காந்து சோசியல் மீடியாவில் எதை வேணாலும் பேசலாம், ஆனால் அரசியல் களத்தில் இறங்கி அதற்காக முயற்சி பண்ணுகின்ற போது தான் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்னன்னு நமக்கு தெரியும் அப்படின்றது கதை கதையாக அளக்கிறாருங்க. இதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேங்க. ஏன்னா அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக பொறுத்த வரைக்கும் 24லிருந்து 22ஆக தேய்ந்து போய்விட்டது என்று சொன்னாலும் கூட, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் இருந்ததை விட இப்போ கரைஞ்சி போச்சு என்று சொன்னாலும் கூட, அவையெல்லாம் அவங்க தொண்டர்களை சமாதானப்படுத்துறதுக்காக சொன்ன வார்த்தைகளாக இருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை எண்ணி எண்ணியே பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டாரு. ஆனால் அவங்க தொண்டர்கள் மத்தியில் பேசுறாரு என்னன்னு கேட்டிங்கன்னா, சரி திமுக பொறுத்த வரைக்கும் 2 தொகுதி தான் தந்தது, ஆனால் நம்ம 3 எதிர்பார்த்தோம். நம்ம 3 தொகுதியை எதிர்பார்த்து அதிமுகவுக்கு நம்ம போனோம்னு வச்சுங்களேன், ஒரு தொகுதிக்காக ஒட்டுமொத்த கொள்கையும் விட்டுவிட வேண்டியது தானே. இத்தனை ஆண்டு காலமாக நாம திமுகவுடன் இணைந்து என்னவெல்லாம் கட்டமைத்து வைத்திருந்தோமோ அதெல்லாம் விட்டுட்டு அதிமுக கிட்ட ஒரு தொகுதிக்காக நம்ம போகணுமா?
சரி, அப்படியே போறோன்னு வச்சுங்களேன், அதிமுக போய் நம்மளால் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு வர சொல்றார். தான் வெற்றி பெறுவோம் என்று தன் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள்லாம் அரசியல் களத்தில் இருக்கிறாங்க. அதில் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களும் ஒருவர் போல இருக்குது. என்னங்க, அதிமுக பொறுத்த வரைக்கும் 31 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு இருக்குது. நம்ம போய் சேர்ந்தா கீழ்மட்டம் வரைக்கும் இருக்கின்ற கட்டமைப்பு காரணமாக அதிமுக நம்ம 2 பேர் சேர்ந்தாவே போதும், தமிழகத்தை அள்ளிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கிடையாது. ஆனால் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம போய் சேர்ந்தா மட்டும் வெற்றி பெற்றுவிடுமா? இல்லை நமக்கு 4 தொகுதியே கிடைக்குது, இல்லை 5 தொகுதியே கிடைக்குது, ஆனால் எவ்வளோ வெற்றி பெறுவோம்? வெற்றி என்பது உறுதி இல்லை இல்லையா? அப்புறம் எதற்காக திமுக கூட்டணி விட்டுட்டு அங்கே ஓடணும்? அதுவும் இல்லாமல் பாஜக, அதிமுக, பாமக இவங்க 3 பேரும் ஒன்னா நின்று கூட சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் அவங்க வெற்றி பெறவில்லை. அப்படியேப்பட்ட கூட்டணிக்கு நம்ம ஏன் போகணும்? ஒரு தொகுதிக்காக திமுக கூட்டணியை முறிச்சுக்கிட்டு அங்கே போகணுமா? இல்லை எடப்பாடி கிட்ட போய் கூட்டணி சேரு அப்படின்னு சொல்றீங்களே, எடப்பாடி பழனிசாமி மோடி கிட்ட சண்டை போட்டு வந்துட்டாரா? இல்லை அமித்ஷா கிட்ட சண்டை போட்டு வந்துட்டாரா? இல்லையே. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை கிட்ட தானே சண்டை போட்டு வந்தாரு. நாளைக்கே மோடியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி ஒன்னா சேர்ந்து நிக்கலாம் வா அப்படின்னு கூப்பிட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமி கம்முன்னு போயிடுவாரு. இப்ப ஏன் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனித்தனியாக நிற்கிறாங்க? தனித்தனியே நின்றோம் என்றால் வெற்றி பெற மாட்டோம் என்று தெரியும் அவங்களுக்கு. இருந்தாலும் தனித்தனியாக நிற்கின்றார்கள். எதற்காக? ஏன்னா பாஜகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு போய்விடக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்போ அதிமுக தனியே நிற்குது, பாஜக தனியே நிற்குது. அடப்பாவீங்களா, அவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்தா கூட வெற்றி பெற மாட்டாங்கன்னு சொல்ற, அப்புறம் பாஜக எதிர்ப்பு வாக்குகள் மட்டும் அதிமுகவுக்கு போனா வெற்றி பெற்று விடுவாங்களா? இது என்ன நியாயம்னு நமக்கு தெரியலையே. உங்க கூட்டணி பெருசுங்கிறீங்க, 13 பேர் இருக்கிறீங்கங்கிறீங்க, ஆனா பாஜக எதிர்ப்பு வாக்குகளை மட்டுமே நம்பி நீங்க மொத்த பேரும் ஒன்னா நிக்கிறீங்களோ? உங்களுக்கு தொண்டர் பலம் கிடையாதோ? திமுகவில் கட்சிக்காரங்களுடைய பலம் கிடையாதோ? அதிகாரங்கள் கிடையாதோ? காவல்துறை கிடையாதோ? கையில் காசு கிடையாதோ? சட்டமன்ற அமைச்சர்கள் கிடையாதோ? இந்த பரிவாரங்களுடன் வச்சுக்கிட்டு நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கலையோ? மோடி எதிர்ப்பு வாக்குகளை மட்டும்தான் வச்சுன்னு சந்திக்கிறீங்களா? அதாவது எடப்பாடி பழனிசாமி தனித்து நின்றார் என்றால் திமுகவுக்கு போகின்ற பாஜக எதிர்ப்பு வாக்குகள் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துருமா? அப்படி வந்தா திமுக தோத்து தானே போனோம். அப்படி தோத்து போன கட்சிக்கிட்ட எதுக்காக ரெண்டே ரெண்டு சீட்டை வாங்கிக்கின்னு அங்கே போறீங்க? மொத்தத்தில் இவர் எப்படியோ அந்தர் பட்டியில் அடிச்சு பார்த்தாரு திமுக கிட்ட, அது வேலைக்கு ஆகலை. எப்பவுமே சரி, அதிகப்படியான தொகுதியில் நின்றாதான் குறைந்தபட்சமாக வெற்றி பெற முடியும் என்பது திமுக தெரியும். ஆனால் விட்டு கொடுக்குற மாதிரி கிடையாது. என்னென்னவோ விஷயங்களை எல்லாம் கட்டமைத்து விட்டாரு அவங்க தொண்டர்கள் மத்தியில் வீராவேசமாக. அதெல்லாம் இப்போ புஸ்வானமாக ஆகி போய்விட்டது. இப்போ பாரு, கல யதார்த்தத்தை பேசுறேன் என்று சொல்லிவிட்டு ஆட்களே இல்லாத காங்கிரஸுக்கு 10 தொகுதி கொடுத்துட்ட பிறகு விசிக தொண்டர்களாலேயே ஜீர்ணிக்க முடியல. ஆனால் அதை எப்படிடா சமாளித்து தொண்டர்களை ஒருங்கிணைத்து வேலை பார்க்க வைக்க வேண்டும், திமுக கூட்டணியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி மோடி சூழ்ச்சினால தான் தனியாக நிற்கிறாங்க. என்னென்னலாம் கதை சொல்ல முடியுமோ அந்த கதையெல்லாம் சொல்கிறாருங்க. அவரை பொறுத்த வரைக்கும் விசிக வளர்கிறது என்று சொன்னது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு சோறு ஊட்டுகின்ற கதையெல்லாம் சொல்லி சமாதானப்படுத்தியிருக்கிறாரு அவங்க ஆட்கள். அந்த ஆட்கள்லாம் ஒட்டுமொத்தமாக தேர்தல் களத்தில் இறங்கி வேலை பார்க்க போகிறாங்களா, இல்லை தொடர்ந்து திமுக புறக்கணிப்பையே தருகிறது விசிகாவுக்கு? ஏற்கனவே வந்து நீங்களாம் பொது தொகுதி கேட்கலாமா என்று கேட்ட கட்சி தானே இது. பொது தொகுதி கேட்ட பிறகும் கூட கொடுக்கலனா அதுதானே நமக்கு தெரிகிறது என்று விசிக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கலக்கமடைந்தார்கள் என்றால் விசிக திமுக காங்கிரஸ் கூட்டணியானது பெரிய பின்னடைவை சந்திக்கும். அதற்காக ஊக்கம் தரும் விதமாகத்தான் நம்ம வளர்ந்துட்டு வரோம். காங்கிரஸ் கரைஞ்சி போச்சு, திமுக பாருங்க 24லேருந்து இறங்கி வந்தாச்சு, 22 தொகுதி தான் நிற்குது. அதனால் எல்லாருமே பல விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து வந்திருக்காங்க. நாம் விட்டு கொடுக்கலாம் எப்படி என்ற சரிக்கட்டுதலை தான் இவர் இங்கே செய்திருக்கின்றார். அதற்காக எதற்காக எடப்பாடி பழனிசாமியினுடைய கொள்கை நிலைப்பாடெல்லாம் கொச்சப்படுத்துறாருன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி பாஜக எவ்வளவோ வேண்டி நிற்குது, வாங்கய்யா கூட்டணி கூட்டணி என்று. ஆனாலும் கதவு மூடப்பட்டது மூடப்பட்டதுதான் என்று உறுதியாக நிற்கிறாரு. அவ்வளோ ஈஸியாக பொதுமக்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி அசிங்கப்படுத்திட்டு போறாருன்னா நியாயமாக இருக்குமா? கடைசியில் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன்கிட்ட ஒன்றே ஒன்று மட்டும் கேட்டு வீடியோ முடிச்சிருமா? என்னன்னா, இவ்வளோ தூரம் எடப்பாடி பழனிசாமி கொச்சியா பற்றி பேசுகிறீங்களே, நாளைக்கு நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு திமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்காது அப்படின்னு உங்களால் உறுதியாக அடித்து சொல்ல முடியுமா? அமைச்சர் பதவி தரம் வாங்க என்று திமுகவை பாஜக அழைத்தால் போகவே போகாதா? கொல்லி நிலைப்பாடு என்று தான் சொல்லிட்டு அப்படியே இருப்பாங்களா? இல்லை பாஜகவுடன் ஏற்கனவே கைகோக்காத கட்சி தானா திமுக? அதனால் சில பேரை தூக்கி பிடிப்பதும் சில பேரை நட்புடன் பேசி காலில் போட்டு மிதிப்பதும் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களே உங்களுக்கு வேண்டாம் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், அதுக்காக அடுத்தவரை அசிங்கப்படுத்தாதீங்க. ஏன்னா விசிகாவை வந்து அதிமுகவினர் என்றைக்குமே விமர்சனம் பண்ணியதே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தப்பாக சொன்னதே கிடையாது. இவங்க கொள்கையெல்லாம் காற்றோடு காற்றாக கரைந்து போய்விடுகின்ற கற்பூரம் போன்றுதான். இத்தனை நாளும் நம்ம என்ன மாதிரியான கொள்கை பேசியிருந்தோம், அந்த கொள்கையெல்லாம் விட்டுட்டு வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட நம்ம சேர்ந்து கொள்ள வேண்டுமா அப்படின்னு சொல்லும்பொழுது எவ்வளவோ போதைப் பொருள் விஷயம், எவ்வளவோ வேங்கை வயல் விஷயம், எத்தனையோ பட்டியலின தலைவர்களை பொறுத்த வரைக்கும் பதவி ஏற்காமல் இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் திமுக ஆட்சியில் ஏகப்பட்ட புறக்கணிப்புகள் இருக்குது. அதை பற்றியெல்லாம் நீங்கள் பேசவே மாட்டீங்க. எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் மறைமுக கூட்டணி என்ற போன்ற அசிங்கமான விஷயத்தை ஏதோ பொது வெளியில் போட்டு உடைக்கிற மாதிரி உண்மையை சொல்லிட்ட மாதிரி காலில் போட்டு மிதிச்சுட்டு போகிறீங்களே, உங்கள் மீது நம்பிக்கை வைத்தவர்களை போயிட்டு அப்படின்ற கேள்வியோடு இந்த வீடியோவை முடிக்கலாங்க. திருமாவளவனை நம்பி பாஜக கூட்டணியை விட்டு வந்தார் பாருங்க எடப்பாடி பழனிசாமி. இது வேணும், இதுக்கு மேலேயும் வேணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.